PRANK ஷோவா இல்ல பிக் பாஸ் ஆங்க இன்னைக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 9 day 30 prank show பண்றேன்னு சொல்லிட்டு பிரஜின், கமருதீன், அதுக்கப்புறமா பிரவீன் ராஜ் பண்ணது தேவையே இல்லை அப்படின்னு நினைக்கிறேங்க. தேவையில்லாத ஆணி இவங்க புடுங்கியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். தேவையில்லாம ஒரு பிராங்க் ஷோவை போட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாம் சண்டை நினைச்சிட்டு, உண்மையான சண்டைன்னு நினைச்சிட்டு அந்த சாண்ட்ரெல்லாம் அழுதாங்க. கம்ப்ளீட்லி அன்அக்செப்டபிள் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. கண்டிப்பா இந்த வாரம் சாட்டர்டே விஜய் சேதுபதி சார் வந்து இந்த பிராங்கை பத்தி பேசுறாரா அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். தேவையில்லாம இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு அப்படியே இன்னைக்கு டைமை ஓட்டினானுங்க. அதுக்கப்புறம் டாஸ்க் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஹோட்டல், மகா ஓஹோ ஹோட்டல். இந்த ஹோட்டலை வந்து எப்படி இவங்க டெவலப் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புதுசா ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி பண்ணியிருந்தாங்க. எல்லா சீசன் பிக் பாஸ்லயுமே வந்து ஸ்கூல் நடத்துவாங்க. கண்டென்ட் வந்து ஹோட்டல் கண்டென்ட் இருக்கும், பள்ளிக்கூடம் கண்டென்ட் இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து கெஸ்டா வந்திருந்தாங்க. அதுல முக்கியமா சொல்லணும்னா பிரியங்கா, விஜய் டிவி பிரியங்கா வந்திருந்தாங்க. வந்தோடனே உடனே பாத்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் அவருடைய புகழே பாடிட்டு இருந்தாரு. நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொன்னது வந்து நமக்கு வந்து ஒரு டைம் பாஸ்ங்க. பட் இன்னைக்கு வந்து ஒரு பிளேடு போட்டாங்க அப்படின்னு நான் சொல்றேன். இன்னும் என்னென்னலாம் நம்ம பார்க்க போறோமோ.